Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமையும் உங்களை நிரப்பட்டும். அருமையான கர்த்தருடைய மக்களே, ரோம நிருபம் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் நமது பட்சத்திலே இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த இறைவன் ஒரு மனிதனுடைய உதவியாக, அவனுக்கு காவலனாக அவன் பக்கத்திலே நின்றால் அந்த மனிதனை இந்த உலகத்தில் யாராலும் தோற்கடிக்கப்பட முடியாது. ஒரு சில மக்கள், நீ என் கூட இருந்தா நான் ஜெயிச்சு விடுவேன், வெற்றி கண்டு விடுவேன், நான் மேன்மையாக வாழ்ந்து விடுவேன் என்று நினைக்கிற இந்த காலகட்டத்தில் வானத்தையும் பூமியையும் படைத்த இறைவன் அவர் நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? சங்கீதம் 20ல நீங்க 7 வாசிக்கும் போது, சிலர் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். எங்க வீட்டுல எங்க கிட்ட குதிரை இருக்கு, ரதம் இருக்கு, துப்பாக்கி இருக்கு, கத்தி இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, பணம் இருக்கு, மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். தேவ மக்களே, ஒருவேளை அநேகருக்கு அநேக செல்வங்கள் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், அநேக செல்வாக்கு இருக்கலாம், அவருக்கு சொந்தம் என்று சொல்ல மக்கள் இருக்கலாம். ஒருவேளை எனக்கு யாருமே என்னை கலங்க வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். தேவன் நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக நிற்பவன் யார்? ஒரு நாள் நமக்கு எதிர்த்து அகெயின்ஸ்டா வந்து நிற்கவே முடியாது. ஏனென்றால் ஆண்டவருடைய வல்லமைக்கு முன்பாக இந்த பூமியில் ஒண்ணுமே கிடையாது. இதுதான் சங்கீதக்காரர் 16ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்துல இப்படி அழகாக 16ஆம் சங்கீதம் 8ஆம் சொல்கிறார், அவன் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவரின் வலது பக்கத்தில் இருக்கிறபடி நான் அசைக்கப்படுவதில்லை. பாருங்க, who can shake me? என்னை யார் அசைக்க முடியும்? அந்த நம்பிக்கையும் தைரியம், கடவுளை முன்வைத்து, தெய்வத்தை முன்வைத்து எந்த ஒரு மனிதன் வாழுகிறானோ அந்த மனிதனை எந்த மனிதனும் அசைத்து விட முடியாது. என் கண்கள் எப்போதும் அவரையே நோக்கி கொண்டு, நான் அவரையே பார்த்து கொண்டிருக்கிறேன், அவருடைய சகாயத்துக்கு காத்திருக்கிறேன். ஒரு புத்தகத்தில் படித்த ஒரு தேவ மனுஷன் மிஷினரியாக ஒரு மனிதனை அடித்து தின்கிற காட்டுவாசி நடுவே அவர்கள் மேல் ஒரு பாரப்பட்டு அவர் சுவிசேஷத்தை அறிவிக்க போகிறார். அந்த காட்டிலே ஏறி போய் அவர்கள் எப்படியாவது சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு மரத்திலே மேலே ஏறி ஒரு கூடாரத்தை அமைத்து அந்த கூடாரத்திலே தேவன் நோக்கி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இந்த காட்டில் எனக்கு யாரும் இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, ஆனால் மனிதனை அடித்து தின்கிற இந்த காட்டுவாசி மக்களுக்கு அன்பை சொல்ல வேண்டும், அவர்களுக்காகவும் நீ சிலுவையிலே மரித்தீரே என்று சொல்ல வேண்டும் என்று அந்த பாரத்தோடு போய் அந்த காட்டிலே ஒரு மேலே மரத்து மேலே ஒரு கூடாரம் அமைத்து அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வெளிச்சத்தை பார்த்தோன்னே இந்த காட்டுவாசி மக்கள் என்ன செய்தார்கள்? நமக்கு ஒரு நல்ல வேட்டை அகப்பட்டு விட்டது, இவனை கொன்று தின்ன வேண்டும் என்று ஒரு கூட்டமாக மேலே மரத்து மேலே அவர்கள் ஏறி அந்த கூடத்தை பார்க்கும்போது அவங்க கண்ட ஒரு காட்சி, அந்த ஊழியர் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். ஜெபித்துக் கொண்டே இருக்கும் போது அவரை கடிக்கும்படியாக ஒரு விஷ பாம்பு, ஒரு பெரிய கருநாகம் அவர் கிட்ட வருகிறது. யாரோ தூக்கி கப்புன்னு விழுகிறது, கிட்ட வருகிறது. இது ரொம்ப நேரம் அந்த பாம்பு அவரை கடிப்பதற்கு, அவரை கொல்வதற்கு முயற்சி செய்கிறது. இந்த மரத்திலே சத்தமில்லாமல் அந்த பார்த்து கொண்டிருந்த காட்டுவாசிக்குள்ளே ஒரு மாற்றம். ஆனா இந்த சம்பவங்கள் அந்த போதகருக்கு தெரியவில்லை. அவர் கண்களை மூடி இறைவனை நோக்கி, ஆண்டவர் நீர் எனக்கு துணையா நில்லும், இந்த மக்களை எப்படியாக சந்தியும், இவர்களுக்காக நீ மரித்தீரே என்று அவர் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த காட்டுவாசிகள், அந்த பாம்பு கிட்ட வருகிறது, ஓடுகிறது, கிட்ட யாரோ ஒரு நெருப்பை பட்டு எகிரி போய் ஓடின உடனே அந்த காட்டுவாசிகள் எல்லாரும் அவருக்கு நேராக கீழே விழுந்து அவரை பணிந்து கொண்டார்களாம். அப்பொழுது அவர்கள் புரியுற அளவுக்கு சொன்னார்களாம், உங்ககிட்ட பெரிய சக்தி இருக்கு, பாம்பை கிட்ட வர முடியல, என்ன காரணம் போது நான் இல்லை, எனக்குள்ளே ஒருவர் இருக்கிறார். கர்த்தர் நமது பட்சத்தில் இருந்தால் எந்த இடத்துல எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உங்கள் வெற்றியை தருவார். பவுல் கூட ஒரு காட்டிலே கப்பல் போய் மாட்டிக்கொள்கிறது, தீவிலே மாட்டிக்கொள்கிறது. அங்கே விறகு எடுத்து குளிர் காயும் போது ஒரு பாம்பு அவர் கையை கடிக்கிறது. அது எல்லாம் ஐயோ என்ன தப்பு செஞ்சானோ, அந்த புயலுக்கு தப்பித்து வந்தான் பாருங்க, அந்த பாம்பு அவனை விடவில்லை, மரணம் அவனை விடவில்லை என்று புலம்பினார்கள். ஆனால் அந்த பாம்பை நெருப்புல உதறிவிட்டு சாதாரண வந்தான், விஷம் ஏறவில்லை, ஒண்ணுமே கடிக்கவில்லை. தேவ மக்களே, கர்த்தர் நமது பட்சத்தில் இருந்தால் விஷத்தை போல மனிதர் கடித்தால் அது நம்மை ஒன்றும் சேதப்படுத்தாது. அதைதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம சபைக்கு எதிராக, தேவன் நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? பயப்படாதீங்க. மந்திரம், சூனியம், எதிரிகள், குறை பேசுகிறவர்கள், காயப்படுத்துகிறவர்கள், எத்தனை உன்னை சதி மோசம், உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கிறவர்கள், முன்னேற்றத்துக்கு விரோதமாய் அவதூறு பேசுகிறவர்கள், உனக்கு தீங்கு நினைக்கிறவர்கள், யார் எதிர்த்து வந்தாலும் தேவன் உங்கள் பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? சங்கீதக்காரன் மறுபடியும் சொல்கிறார், 16:8 படி, கர்த்தர் என் வலது பக்கத்திலே வைத்திருக்கிறேன், அவர் எனக்கு பாடிகார்டா, என்னை காவலனாக இருக்கிறார், அதனால யாரும் என்னை அசைக்க முடியாது. தெய்வமே எனக்கு உதவியாய் வாரும், என்னை நடத்தும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி நீங்க மனதுருகி கூப்பிட்டு ஜெபிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு அரணாக, கோட்டையாக, வழிகாட்டியாக இருப்பார். ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, ஒருவனும் தீங்கு நினைப்பதில்லை, நீ உயிரோடு நானும் ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. கர்த்தரே உங்களுக்கு அரணாக, கோட்டையாக இருப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.